வணக்கம் நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்லனா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பாக்குறவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய பதிவுகளை பாக்குறவங்க இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலுமே கலந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க காலபுருஷ

பெச்சதெல்லாம் விளங்குங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நம்மளது ஒரு ஆராய்ச்சி நிலையம் ஒரு ஜோதிட கடை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேர்ல வந்து பார்த்தவங்களுக்கு எங்ககிட்ட கன்சல்ட் பண்ணவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற விஷயங்கள் அதை எல்லாத்தையுமே உணர்த்தும் நான் வார்த்தைகள் பழிக்கணும் அப்படின்ட்டு எல்லா விதமான கஷ்டமான விரதமா இருந்தா கூட இஷ்டப்பட்டு நான் செய்வேங்க என்னிடம் ஜாதகம் பார்ப்பவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு பயிற்சிக்கும் யாகங்கள் செய்தோம் இப்ப கூட ராகுகேது பயிற்சி சனி பயிற்சி புத்தாண்டு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு

மூன்று ராசிகள் உடல் பலத்தால எதையுமே சாதிக்கும் ஆற்றல் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இன்னொரு மூணு ராசிகள் சக்தி பெற்ற மனதை படைத்த மூளை பலம் மிக்க மூலக்காரங்க அப்படின்னு சொல்லாங்க இன்னொரு மூணு ராசிகள் யாராவது சப்போர்ட் பண்ணா இதை செய் அதை செய் அப்படின்னு சொன்னா கைட் பண்ணாக்க செய்வாங்க கைட் பண்ணும்போது போது மட்டும்தான் அவங்க சாதிப்பாங்க செய்ய முடியும் முக்கியமா மூணு ராசிகள் மனசா இருக்கட்டும் புத்தியா இருக்கட்டும் உடல் பலமா இருக்கட்டும் பயங்கர ஷார்ப் இந்த ராசியில இந்த மீன ராசியில தொண்ணூத்தி

அப்துல்லா இருக்கிறாங்க அப்படிதான் நினைப்பாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த வேலையா இருந்தாலும் சரி எப்ப அது கஷ்டம்பா பா அப்படின்ட்டு நினைக்கவே மாட்டாங்க எதா இருந்தாலுமே சரி இழுத்து போட்டு அந்த காரியத்தை கதை கச்சிதமா முடிக்கிறது இல்ல கை தேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம் எதா இருந்தாலும் சரி கொஞ்சம் வித்தியாசமான கோணத்துல யோசிப்பாங்க செய்வாங்க நல்ல புத்தி கூர்மை உடையவர்களா இருப்பாங்க தனக்கு தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து அவங்களுக்கே வச்சுப்பாங்க இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் சுயநலம் அப்படின்னு சொல்லலாம் அவங்க அவங்க குடும்பம் அவர்கள் நண்பர்கள் அதை மட்டும் அவங்க நல்லா பக்காவா கட்டி காப்பாங்க

அநேகமான விஷயங்கள்ல சின்ன சின்ன போராட்டத்துக்கு பிறகு தான் கிடைச்சிருக்கும் ஆனா எல்லாமே கிடைக்கும் ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ராவா எஃபோர்ட் போட்டாங்க அப்படின்னாக்கா எல்லாமே கிடைக்குங்க பெரும்பாலான சமயத்துல இவங்களுக்குலாம் ஸ்டார்டிங் சூப்பரா இருந்திருக்கும் ஃபினிஷிங் மட்டும் சரியா இருக்காது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயத்த தொடங்கும் போது பயங்கர எனர்ஜிட்டிக்காக இருப்பாங்க சுறுசுறுப்பாக வேலைகளை செய்வாங்க ஆனா அதுல ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் திணறுவாங்க சிலர் அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு வேற வேலையை பார்க்க போயிருவாங்க யாரெல்லாம் அந்த வேலையை கடை கடைசி வரைக்கும் நின்று முடிக்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போயிருக்காங்க கோட்டீஸ்வரர்களா ஜெயிக்கிறாங்க அதனால எதா இருந்தாலுமே சரி மனம் தளராம வெற்றி ஒன்றுதான் லட்சியம் என்று ஓடுனா வாழ்க்கையில ஜெயிச்சே தீர்லாங்க இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னாக்க ஆழ்ந்த கடவுள் வழிபாடு உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க வைக்கோங்க நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கிற முக்கியமான கேள்வி என்னன்னா நான் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கேன் இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் தொழில் செய்யலாமா இல்ல கை கட்டி வாய்ப்பு உயர் அதிகாரிகளுக்கு சலாம் போட்டு அடிமையில வேலை தான் செய்யணுமா

பண்ணாம உங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல இல்லனா குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல பிசினஸ் செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு ஏகப்பட்ட லாபத்தை கொடுக்கும் இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரியேட்டிவிட்டி மைண்ட் கற்பனை திறன் ஒரு விஷயத்தை நீங்க புதுசா உருவாக்குறது இந்த மக்கள் தொடர்பு சைக்காலஜி இந்த கலைத்துறை பேங்கிங் அக்கௌண்டிங் டீச்சிங் இதெல்லாம் இவங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவா இருக்கும் இதுல சிறந்து விளங்குவாங்க எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா ஒரு மனிதனை பார்த்த உடனே அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு

இருக்கும் அது எந்த அளவுக்குன்னா போன ஜென்மத்தில் நடந்த விஷயங்களை கூட இவர்களுக்கு அடிக்கடி ஞாபகத்து வந்து போங்க தான் நிறைய விஷயங்கள் இவர்களுக்கு ஏற்கனவே நடந்த மாதிரி தோணும் இவர்களுடைய ராசி அதிபதி பணம் சம்பந்தப்பட்டவர் என்பதால யாருக்காவது ஆலோசனை சொல்வதா இருக்கட்டும் இந்த கணக்கு வழக்கு பாக்குறது பொருளாளர் பொறுப்பு இதெல்லாம் இவங்களுக்கு சூப்பரா இருக்கும் முக்கியமா சொல்லணும்னா பணப்புழக்கம் அதிகமா இருக்கும் வேலைகள் இவர்களுக்கு செட் ஆகும் அதனாலதான் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னரே இருந்த மன்னர்களே மூன்று ராசிக்காரர்களை பொருளாளர் மற்றும் கஜனாவ பாதுகாப்பு பொறுப்பை கொடுத்து பார்த்து கௌரவப்படுத்தியதாக உழைச்சுவடிகள்லயும் கல்வெட்டுலயும் சான்றுகள் இன்றைய காலகட்டத்திலயுமே இருக்கு அதுல ஒரு முக்கியமான ராசி இந்த ராசிங்க இவங்களுக்கு சேமிக்கும் பழக்கம் அதிகமா இருக்கும் பல நேரம் கஞ்ச பிசினாரியா இருப்பாங்க சாரி சிக்கனமா இருப்பாங்க எப்போதாவது என்னைக்காவது செலவு செய்வாங்க செலவு செய்யறதுனா சும்மா இல்லங்க பயங்கரமா தண்ணியா செலவு செஞ்சிருவாங்க அதுக்கப்புறம் ஒரு சிலர் கணக்கு போட்டு பார்த்துட்டு அச்சுச்சோ இவ்வளவு செலவு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவாங்க ஒரு சிலர் வரவு கேட்ட செலவு செய்வாங்க ஒரு சிலர் கடனை வாங்கி செலவு செய்வாங்க என்னவோ அதனாலதான் ராசிகாரர்கள் நம்ம கிட்ட நிறைய பேர் போன் பண்ணி கேட்கறதுல ஒரு முக்கியமான விஷயம் ஏகப்பட்ட கடன் இருக்கு அது எப்ப தீரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான முதல் சூட்ச நான் இப்ப சொல்றேன் வீடியோ ஃபுல்லா நிறைய விஷயங்களை நிறைய சீக்கிரட்டா வாழ்க்கையில முன்னேறதுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பா அதுல முக்கியமானது கடன் எப்படி அடையும் அப்படின்றதுதான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் பிறவி பெருங்கடன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லுவாங்க நம்முடைய பிறவியே ஒரு கடன் தாங்க போன ஜென்மத்துல நம்ம எதெல்லாம் செஞ்சிருக்கோமோ அது அதனுடைய கர்மாவை இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிச்சே தீரணும் நல்ல நேரத்துல பூர்வ ஜென்ம புண்ணியங்களை நம்ம அனுபவிப்போம் அதே நேரம் சரியில்லை அப்படின்னாக்கா நம்ம என்ன பாவங்களை செஞ்சிருக்கிறோமோ அதை நம்ம அனுபவிப்போம் இதுதான் விதி என்னதான் விதியா இருந்தாலும் விதியை மதியால வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் இருக்கு சித்தர்களின் கூற்றின்படி விதி கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஓலைச்சுவடிகளிலுமே இருக்கு உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஜாதகங்கள் வெறும் இருபத்தஞ்சு சதவீதம் நாங்க பேசும் மீதி இருக்கிற எழுவத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அணுகுறது அமர்ச்சிக்கிறதுல தாங்க இருக்கு அதனால அதனால என்னதான் ஏழரை சனி பகவானா இருக்கட்டும் அஷ்டம சனி பகவானா இருக்கட்டும் அர்த்தாஷ்டிரமா இருக்கட்டும் கெண்டகமா இருக்கட்டும் அவர் ஒரு ஆயுட்காரகன் தொழிற்காரகன் கர்மக்காரகன் போன ஜென்மத்துல என்ன நடந்துச்சோ அதை இந்த ஜென்மத்துல கிளியர் பண்ணுவாரு முக்கியமா இந்த ராசிக்காரங்க ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக கடன் வாங்குறாங்க அந்த கடனை திரும்ப செலுத்த முடியாம திணறி போயிடுறாங்க உங்களுடைய கடனை தீர்க்க முடிஞ்ச வரைக்கும் திங்கள் கிழமைகள்ல கடனை வாங்க ட்ரை பண்ணுங்க லோனா இருக்கட்டும் எதா இருக்கட்டும் செவ்வாய் கிழமைகள்ல கடனை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க அது திரும்ப

உங்களுடைய தலையணைக்கு அடியில வச்சு தூங்குங்க பின்னர் காலையில எழுந்த உடனே குளிச்சிட்டு அந்த மிளகு மூட்டையுடன் கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற பைரவர் முன்னாடி நின்னு ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணைய ஊத்தி இந்த மிளகு மூட்டையை அதுல நனச்சி வச்சு தீபம் ஏத்தி வாருங்க பைரவருக்கான இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அப்படின்னு வெள்ளிக்கிழமையில செய்து வர நல்லது நடக்கும் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் இந்த மிளகு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் கடன் பிரச்சனைகள் கழுத்தை நெறிக்கும் கடனை கொடுத்த அவர்கள் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க கடன் படிப்படியாக குறையும் தீபம் ஏற்றும் போதே கடன் தீர மனதார பிரார்த்தனை செய்யுங்க குறிப்பான நேரம் அப்படின்னு பார்த்தாக்கா செவ்வாய் கோரையில இந்த பரிகாரத்தை செய்யலாம் செவ்வாய்க்கிழமை காலைல ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை இதே போல மதியம் ஒரு மணியில இருந்து இரண்டு மணி வரை அதே போல எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரை நைட்ல இந்த காலகட்டத்துல இந்த பூஜையை செய்யலாம் கடனை அடைக்கிறதா இருந்தாக்கா இந்த காலகட்டத்துல கடனை திருப்பி கொடுக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்க சம்பாதிக்கிற பணம் அவங்க கையிலேயே இருக்கணும்

உங்களுடைய கடன் அடையணும் அப்படின்னாக்கா உங்க கை நிறைய கல்லுப்பை மூன்று முறை எடுத்து அதை ஒரு மஞ்ச துணியில வச்சு இந்த மஞ்ச துணியை முடிச்சு போட்டு மகாலட்சுமி தாயாரின் பாதங்கள்ல வச்சுட்டு ஒரு வாரம் வரை அந்த கல்லுப்ப பூஜை ரூம்லயே வச்சு மறு வாரம் வரக்கூடிய செவ்வாய் கிழமைகள்ல செவ்வாய் ஹோரையில பூஜை அறையில் இருக்கக்கூடிய கல்லுப்ப எடுத்து சுத்தமான தண்ணீர்ல போட்டு உங்க கையால கரைச்சிருங்க கரையும் போதே என்னுடைய கடன் படிப்படியா குறையணும் கரையணும் அப்படின்னு சொல்லி அந்த கரைந்த உங்களுடைய கால் படாத இடத்துல ஊத்தி விட்டுருங்க இந்த பரிகாரம் நீங்க செஞ்சீங்க மனதார நீங்க வேண்டீங்க நீங்க நம்புனீங்க அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய கரணா இருந்தாலுமே சரி தண்ணியில கரைத்த வெள்ளம் போல சாரி இந்த உப்ப போல சீக்கிரமா கரைந்து காணாம போயிடுங்க கூடவே திங்கட்கிழமைகள்ல திருப்பதி ஏழுமலையானை வணங்கி வர நம்முடைய கடன் சுமை குறையும் திரு ஆவினன் குடியில் இருக்கக்கூடிய முருக பெருமான செவ்வாய் கிழமைகள்ல வணங்கி வர கடன் பிரச்சனை கட்டாயமா நீங்க இது ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்காங்க நானும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன் இதை அனுபவம் விஷயங்களும் நம்ம கிட்ட சொல்லி இருக்காங்க அடுத்தது நிறைய பேர் சொந்தமா வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க ஜாதகத்துல வீடு மனை போன்ற சொத்துகள் பெற அதற்கு காரகத்துவமான செவ்வாய் பகவான் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு அப்படின்னாக்கா உங்களுடைய இளம் வயதிலேயே நீங்க இடம் மனை வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஒருவேளை செவ்வாய் பகவான் கொஞ்சம் வீக்கா இருக்கிறாரு அப்படின்னாக்கா அதை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காக செவ்வாய் கிழமைகள்ல முருக பெருமானை வணங்கி வருவது உங்களுக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை கொடுக்கும் செவ்வாய் கிழமைகள்ல முடி வெட்டாதீங்க நகம் வெட்டாதீங்க ஷேவ் பண்ணாதீங்க அசைவ உணவு சாப்பிடாதீங்க பூமியில பள்ளம் பறிக்காதீங்க எனக்கு தெரிஞ்ச நிறைய ரியல் எஸ்டேட் மக்கள் கூட செவ்வாய் கிழமைகள்ல ஏதாவது பள்ளம் தோன்றாங்க அப்படின்னாக்க அவங்க பிசினஸ்ல லாபம் கம்மியா தான் இருக்கு இதையும் ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்காங்க நானும் பார்த்திருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன் கேட்டிருக்கேன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் ஹோரையில நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துடைய மண்ண திங்கக்கிழமையிலேயே கொஞ்சம் கொண்டு வந்து அதை செவ்வாய் கிழமைகள்ல ஒரு சிவலிங்கம் மாதிரி பிடிச்சு

படல அப்படினாக்கா உங்களை காயப்படுத்துறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க நீங்களா ஒரு டீம்ல ஒரு குரூப்ல கேம் சேஞ்சரா இருப்பீங்க பொதுவா பாத்தீங்க அப்படினாக்கா இவர்கள் ஒரு குரூப்ல இருக்காங்க அப்படினாக்கா அந்த ஒட்டுமொத்த குரூப்புமே முன்னேறிறதுக்கு இவங்க தான் காரணமா இருப்பாங்க ஏனா இவர்களுடைய ஐடியாஸ் இவர்களுடைய லீடர்ஷிப் ஸ்கில் அப்படி இருக்கும் இவங்க யாருக்கெல்லாம் பாவப்பட்டு அசிச்சோ அவங்களுடைய கஷ்டத்தை போக்கணுமே அப்படினு உதவி செய்றாங்களோ அவங்க மூலமா தான் உங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் நடந்தே தீருங்க இது உங்களுடைய விதி அதுல எந்த மாற்றமும் இல்ல நீங்க கடவுள் மேல பக்தியா இருந்து பாருங்க உங்களுடைய நாற்பது வயசுக்கு மேல அவர் உங்களை அலைக்க கொண்டு போய் டாப்ல உட்கார வச்சிருவாரு நீங்க வரணும்னு அந்த ஆண்டவன் முடிவு பண்ணிட்டாரு எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் எத்தனை ஆயிரம் பேர்கள் எதிரிகளா வந்து தடுத்தாலுமே உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை தடுக்கவே முடியாதுங்க அதுதான் கடவுளின் டிசைன் உங்களுடைய விதியை ஏற்கனவே அவர் பக்கமா எழுதியாச்சுங்க தட்டாயம் வாய்ப்புகள் வரும் உங்க வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டும் அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்க இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்க நீங்க ஜெயிக்கிறதை யாரும் யாராலையுமே சாரி எவனாலையுமே தடுக்க முடியாதுங்க உங்களுக்கே நல்லா தெரியும் எல்லாருக்கிட்டயும் நல்ல குணங்கள் இருக்கும் கூடவே கெட்ட குணங்களும் கெட்ட விஷயங்களுமே இருக்கும் சிங்க பாதையா பூ பாதையா அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் நேர்வழியில போவாங்க கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்துவாங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில ஜெயிப்பாங்க நல்ல வாய்ப்புகள் வரும்போது கூட சாத்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி கூடவே இருக்கு அப்படின்னாக்கா முக்கியமான வேலையை உடனே செய்யணும் அப்படின்னும் போது கூட நாளைக்கு செஞ்சுக்கலாமே கொஞ்சம் ரெஸ்ட் எடு கொஞ்சம் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை டயர்ட் வச்சிரும் நீங்களும் தூங்க ஆரம்பிச்சிருவீங்க அதனால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயத்த நீங்க இழந்திருப்பீங்க ஒருவேளை இந்த வீடியோ நீங்க இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னாக்க இப்ப முடிச்சுக்கோங்க உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்துங்க முக்கியமா சொல்றேங்க பன்னிரண்டு ராசிக்காரர்கள் ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கிற ஒரே ராசி இந்த ராசி தாங்க நிறைய பேர் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது இல்ல பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாங்க உங்களை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அந்த சாத்தான அடிச்சு தொருத்துங்க தூக்கத்தை தூர விரட்டுங்க திருமணத்திற்கு பிறகு பெண்ணாக இருந்தால் கணவர் வீட்டாருடன் இணக்கமாக இருக்க மாட்டார்கள் ஆணாக இருந்தால் மனைவி வீட்டாருடைய உறவினர்களுடன் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறது கொஞ்சம் கம்மி தாங்க தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும் ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னாக்க சின்ன வயசுல இல்லைனா கூட இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேல ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும் வீட்டுல இவங்க சின்னவங்களா இருந்தா கூட சரிங்க இவங்க குடும்பத்துல குழப்பங்கள் இருக்கு அப்படின்னாக்கா இவங்க சரியான தீர்வை தருவாங்க இவங்க நீர் சம்பந்தமான ராசி நீர் ராசியுடைய தொடர்புடையவங்க அதனால இவங்களுக்கு நீர் சம்பந்தமான தொழில்கள் செய்யும்பொழுது மிக சிறந்த லாபம் தருங்க வட்டித் தொழில்

ஏற்கனவே நிறைய ரிசர்ச் பண்ணிட்டோம் நீங்களே வேணாக்க விசாரிச்சு பாத்துக்க பொதுவாக இவர்கள் செய்யும் தொழிலே தெய்வம் என்று இருப்பார்கள் வேலை முடிந்ததுக்கு பிறகுதான் கடவுளுடைய நினைப்பே இவர்களுக்கு வரும் ஆனா ஆன்மீக சிந்தனை நிறைய இருக்குங்க மற்றவர்களுக்கு தேவையான மரியாதையையும் இவர்கள் கொடுப்பார்கள் அதை மற்றவர்களிடம் இருந்து எதிர்பார்க்கவும் செய்வார்கள் அதாவது ஒரு வேலை செஞ்சிட்டு இருந்தா கூட சரி பார்ட் டைம் ஜாப் சைடுல ஏதாவது ஒரு ஜாப் வச்சுக்கலாம் ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க முடிஞ்ச வரைக்கும் டைம் வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க குறிப்பா முப்பது வயசுக்கு மேல இவர்கள் நைன்டி மக்கள் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க தன்னுடைய சிறு வயதில் எவ்வளவுதான் கஷ்டங்கள் ஏமாற்றங்கள் மிகப்பெரிய துரோகங்கள் சந்தித்திருந்தாலும் ஒற்றை காலில் நின்று தன் குறிக்கோளை கண்ணும் கருத்துமாக எண்ணி பீனிங்ஸ் பறவை போல எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையின் உச்சத்திற்கு சென்று அட்லீஸ்ட் அவர்கள் நினைத்த உச்சத்தை அடைவார்கள் அடைந்தே தீருவார்கள் ஒரு சிலருக்கு இல்லீங்களா பணம் சம்பாதிக்கும் எண்ணமும் வரும் முக்கியமா இந்த ராசிக்காரங்க அதை தொட்டாங்க நீங்க கெட்டீங்க அப்படின்ற மாதிரி நேர்மையா சம்பாதிக்கிற பணம் மட்டும் உங்களுக்கு நிலச்சு நின்னு பேசும் நல்ல நேரத்துல முறையில நீங்க சம்பாதிக்கிற பணமா இருக்கட்டும் பெயரா இருக்கட்டும் புகழா இருக்கட்டும் எல்லாமே கெட்ட நேரம் வரும்போது இந்த ஆயுட்காரகன் தொழிற்காரகன் கர்ம காரகன் சனி பகவான் காலகட்டத்துல மொத்தமா புடிங்கிட்டு போயிடுங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கோம் நீங்களே நிறைய பேரை பார்த்திருப்பீங்க குடும்பத்துக்காகவே மாடு மாறி உழைத்து செருப்பா தேஞ்சி தனக்கென்று எதுவுமே சேர்த்து வைக்க தெரியாத ராசிக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள் மிகவும் முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லாங்க நிகழ்காலத்துல இருக்கும் சந்தோஷத்தை அனுபவிக்கும் அதே நேரத்துல கடந்த கால காலகட்டத்தில் நடந்த கசப்பான விஷயங்களை எண்ணி மனம் வருந்துவாங்க பழைய நண்பர்களுக்கும் பழைய பொருட்களுக்கும் பழைய எண்ணங்களுக்கும் அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க இவங்க கிட்ட எந்த வேலையா இருந்தாலும் சரி அதை எடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா அதை டப்பு டப்பு முடிச்சு தூக்கி போறதுல ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் அதை முடிக்கிற வரைக்கும் இவங்க தூங்கவே மாட்டாங்க வேலை செய்யற இடத்துல கூட சரி ரெண்டு ஷிப்ட் மூணு ஷிப்ட் ஆனா கூட அந்த வேலையை பக்கவ முடிச்சு பேக் பண்ணி அமிச்சுட்டு தான் வேலையை விட்டு வெளியவே வருவாங்க சித்தர்களின் கூற்றின்படி இந்த ராசிக்காரங்க பிடிவாதமான அறிவாளிகள் அப்படின்னு சொல்றாங்க இவர்கள்ல சிலர் என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தவிப்பாங்க ஒரு சிலர் என்னதான் நடந்தாலும் சரி ஒரு கை பாக்கலாம்டா அப்படின்னுட்டு ஒரு துணியோட ஒரு துடிப்படியா இருப்பாங்க முடிஞ்ச வரைக்கும் தெற்கு மற்றும் கிழக்கு திசைகள்ல இந்த ராசிக்காரர்கள் தலை வச்சு படுத்தாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதீதமான பாசிட்டிவ் எனர்ஜியால வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க எவ்வளவு எதிரிகள் வந்தாலும் எதிர்த்து நின்னு ஜெயித்து காட்டும் சக்தி உங்களுக்கு கிடைச்சே

கேட்கறதை விரும்புவாங்க யாராவது அட்வைஸ் பண்ணா கூட சரி ஏதாவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னாக்க இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது ஒரு மாசத்துல ஒரு இருபத்தி ஒன்பது நாள் பயங்கர அஃபெக்ஷனா ரொமான்டிக்கா பாசமா இருப்பாங்க ஏதாவது ஒரு நாள் பயங்கரமா பிடிச்சி கத்தி விட்டுருவாங்க அப்படின்னு வைங்கள அந்த ஒரு நாள் சண்டை அவங்க காட்டின அந்த இருபத்தி நாள் அந்த பழகின பழக்கமே டோட்டலா வேஸ்ட் யாருமே அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க எல்லாத்தையும் மறந்துடுவாங்க அவங்க மேலயாவது நம்பிக்கை வச்சுட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க அவங்க மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணிப்பாங்க ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்க நடிக்க ஏற்கனவே தெரியாது அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து மனசுல என்ன தோணுது அதை அப்படியே பேசிடுவாங்க வெளிப்படையா பேசிடுவாங்க ஸ்ட்ரைட் பார்வர்டா பேசிடுவாங்க அவங்க பேசுறது சில நேரம் பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும் சில நேரம் மத்தவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு சிரிப்பையும் ஏற்படுத்தலாம் ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஹியூமர் சென்ஸ் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும் ஷார்ப்பான மைண்ட் பிரைன் இருக்கும் உண்மையுமே உங்களுக்கு உங்களுடைய கஷ்டங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னாக்கா உங்களுடைய சீக்கிரட்ட மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு யார்கிட்டயும் உங்களை பத்தி பின்னாடி பேசாத மாதிரி ஒரு ஆள் வேணும் உங்களுடைய கஷ்டங்களை பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு உங்களுடைய ரகசியங்களை பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னாக்கா மீன ராசிக்காரர்கள் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லாங்க அவங்க கிட்ட நீங்க பகிர்ந்து கொள்கின்ற ரகசியங்கள் என்னதான் ஆனாலுமே சரிங்க வெளியில வரவே வராது அதே கொஞ்சம் மர்மமானவர்கள் அப்படின்னு சொல்லாங்க இந்த அம்மானுஷ்யம் குற்றம் மற்றும் இறப்பு போன்ற விஷயங்களை ஆராய்வதில் ஆர்வம் அதிகமா இருக்கும் ஒரு சிலர் இந்த புதையலை எடுக்கிறது இந்த சூப்பர் நேச்சுரல் பவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது இதெல்லாம் பயங்கரமா இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க இவங்க தேவையில்ல இல்லாம பேசவே மாட்டாங்க ஆள் மனசுல தோன்றக்கூடிய எண்ணங்களை பற்றி அர்த்தமுள்ள பேச்சாக இருக்க வேண்டும் நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா அந்த டார்கெட்டை ரீச் பண்றதுக்காக எவ்வளவு ஷார்ட் கட்ட வேணாலும் எப்படியாவது அதை அடைஞ்சே தீர்வாங்க எதா இருந்தாலுமே சரி அவ்வளவு சீக்கிரம் அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க சில சமயம் தோல்வியும் அடைவாங்க யாரால அப்படின்னாக்கா இவர்களுடைய கோபத்தால இல்லனா இவர்களுடைய நண்பர்களால அப்படின்னு சொல்லலாம் என்னதான் ஒரு விஷயத்தை தோத்துட்டாங்க அப்படின்னா கூட அதை அப்படியே விட்டுற மாட்டாங்க வேற ஒரு ரூட்ட வேற ஒரு வழியை தேர்ந்த தேர்ந்தெடுப்பாங்க அதன் மூலமா திரும்பவும் அதுல இறங்கிதுன்னு ஜெயிச்சு காட்டுவாங்க இவர்களுடைய ஐடியாஸ் எப்பயுமே ஒரு ரிசல்ட்டை கொடுக்காங்க அதனால யாரா இருந்தாலுமே சரி உங்க ஃப்ரெண்டா இருக்கட்டும் உங்களுடைய பிசினஸ் பார்ட்னரா இருக்கட்டும் மீன ராசிக்காரர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா விரைவாக சிந்திக்கும் ஆற்றல் உங்களுக்கும் கிடைக்கும் முக்கியமா இந்த தண்ணீர் கூட எப்பெல்லாம் கான்டாக்ட் இருக்கும் தண்ணி குடிக்கும் போதா இருக்கட்டும் குளிக்கும் போதா இருக்கட்டும் உங்க மேல எப்பெல்லாம் தண்ணி படுதோ அப்பெல்லாம் உங்களுக்கு ஏகப்பட்ட ஐடியாஸ் வரும் தண்ணியை நீங்க ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணுங்க தண்ணி கிட்ட பேச

கண்டுக்கவே இல்லையோ அது டோட்டலா கருப்பாயிடுச்சு இது ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்கிறாங்க அப்பேற்பட்ட தண்ணீர் உங்களுடைய ராசிக்கான பஞ்சபூத கடவுள் அப்படின்னு சொல்லலாம் அதனால தண்ணி கிட்ட நீங்க பேசுங்க தண்ணி உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுக்குங்க இது ஒரு முக்கியமான சூட்சமம் அப்படின்னு சொல்லலாம் அதற்கடுத்த சூட்சமம் என்ன அப்படின்னாக்கா இவங்களுக்கு எல்லாம் அதிக காம சிந்தனை உண்டாகும் அதே நேரம் கடவுள் பக்தியும் அதிகமா இருக்கும் சிங்க பாதையா பூ பாதையா என்பது போல கடவுள் நம்பிக்கை இருந்தா வாழ்க்கையில ஜெயிக்கலாம் காமத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா வெற்றி என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா நின்றோம் எதிர்காலம் டோட்டலா காலி அப்படின்னு சொல்லிடலாங்க கடவுள் அப்படின்னா எந்த மதமா இருந்தாலுமே சரிங்க பஞ்ச புதங்கள் தாங்க கடவுள் நீங்களே பாருங்களேன் இந்து கோயிலா இருக்கட்டும் கிறிஸ்துவ கோயிலா இருக்கட்டும் முஸ்லீம் கோயிலா இருக்கட்டும் எல்லாமே பாத்தீங்கன்னா கூம்பு வடிவத்துல பயங்கர உயரத்துல இருக்கும் அதுக்கு மேல ஒரு மெட்டல் இருக்கும் அதன் மூலமா வானத்துல இருக்கிற அந்த காஸ்மிக் எனர்ஜி இழுத்து உள்ள உட்கார்ந்து இருக்கிற மக்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு தேவையான எனர்ஜியை இன்க்ரீஸ் விடும் இதுதாங்க அந்த கோயிலுடைய கான்செப்ட் எல்லா கோயிலுமே பஞ்சபூதத்தை

நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்க்கை முறையில நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கூட அதன் முடிவு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அதுல முக்கியமானது நீர் அதுதான் உங்களுடைய டைரக்ட் கடவுள் அவர்கிட்ட கேளுங்க எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க உண்மையா சொல்றாங்க நம்மளது ஒரு ஆராய்ச்சி நிலையம் அப்படின்றதால ஏகப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு வரைக்கும் நாங்க தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டே தான் இருக்கோம் எங்களுடைய வியூவர்ஸ்க்கு எங்களுடைய கிளைண்ட்ஸுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையுமே அப்பப்ப கிடைக்கிறதுக்காகவே எங்களுடைய யாகங்களா இருக்கட்டும் பூஜை முறைகளா இருக்கட்டும் ஆய்வுகளா இருக்கட்டும் செஞ்சு இருக்கோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் குறிப்பாக திருச்செந்தூர் சென்று வர நன்மைகள் கிடைக்கும் அல்லது உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு அறுபடை வீட்டிற்கு சென்று வர முருகரை தரிசிக்க நன்மைகள் கிட்டும் அப்புறம் பத்ரகாளி அம்மன் கேட்போர்க்கு கேட்கும் வரம் தரும் ஓம் காரி பக்தர்களுக்கு காட்சி தரும் பத்ரகாளி அப்படின்ற மாதிரி காளி அம்மனை இவங்க வழிபடுறதன் மூலியமா இவங்க கிட்ட இருக்கிற அந்த உக்கிரத்தை எடுத்துக்கிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுப்பாங்க இவங்க ரொம்ப ஸ்பீடா இருக்கிறது அது உதவும் இவர்களுடைய டார்கெட்டை ரீச் பண்றதுக்கு பத்ரகாளி அம்மன் உதவியா துணையா இருப்பாங்க மனமுருகி வேண்டும் பட்சத்தில் கட்டாயமாக உங்களுடைய கண் முன்னே பத்ரகாளி அம்மன் தென்படுவார் ஆனா என்ன கையில வேலை வச்சுக்கிட்டு தலையில கிரீடம் வச்சுட்டு கிடையாது ஏதாவது ஒரு உருவத்துல கட்டாயமா அவங்க காட்சி கொடுப்பாங்க அப்படின்றது ஐதீகம் நிறைய பேர் சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அதனால முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகள்ல அவங்களை போய் பார்த்துட்டு வாங்க அதனால் உங்களுக்கு தைரியம் கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலுடன் வெற்றி பெற வைப்பார்கள் பொதுவா இவர்களுடைய கடின உழைப்பால் எல்லா விஷயத்தையும் வாங்குவாங்க வண்டி வாகனமா இருக்கட்டும் வீடு நிலம் மனையா இருக்கட்டும் எல்லா விஷயத்தையுமே இவங்களுடைய கடின உழைப்பால தான் இவங்க வாங்கி குவிப்பாங்க முக்கியமா நீங்க நீர் ராசி பூஜையை செஞ்சுக்கிட்டு வாங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஆசையா இருக்கேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளுக்கு வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்